ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரைஸ் வச்சாச்சு. துவரம் பருப்பை மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயம், கொஞ்சமாக விளக்கெண்ணெய் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். இன்றைக்கி வந்து பருப்பு கடையலும் வெண்டைக்காய் பொரியலும் தான், கொஞ்சம் காரசாரமாக. அதுக்கு வெண்டைக்காவை கட் பண்ணிவிட்டு அது கூடவே உப்பு போட்டு, இதுக்கு கொஞ்சம் நிறைய எண்ணெய் பிடிக்கும். அப்போ தான் நல்லா வதக்குனா அந்த கொழ கொழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தயிர் ஊற்றி வதக்குனா ரொம்ப கொழ கொழப்பு இருக்காதுங்கிறாங்க. நான் இன்னும் பண்ணி பார்த்ததில்ல அது மாதிரி. இதனால் நிறைய கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதோட அந்த பிசு பிசுப்பு தன்மை போகிற வரைக்கும், அந்த சத்தமும் அந்த ஈரத்தன்மையும் போனோன்னா நல்லா எடுத்து வச்சுட்டு, அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டு ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கூட இந்த வெண்டைக்காவையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இது வந்து அந்த வெங்காயமும் அந்த வெண்டைக்காவோட ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அது கூட மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், வேறு எதுவுமே தேவையில்லை. இதை வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு இதேமாரி நல்லா வதக்கிட்டு சாதத்தை, வடித்த சாதத்தை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுக்கலாம். வெண்டைக்காய் ரைஸ் ரொம்ப சிம்பிளாக இருக்கும், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம எல்லாத்தையும் அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இன்றைக்கி வெறும் பருப்பு தாளிச்சிட்டு அதுக்கு கொஞ்சம் காரமாக மிளகாத்தூள் கொஞ்சம் நிறைய போட்டு வதக்கிட்டு சிம்பிளாக ஒரு லஞ்ச் மெனு. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் பூண்டு, ஒரு 4-5 பூண்டு பல்ல பூண்டும் ஜீரகமும் கோர்ஸாக இடித்து வச்சுக்கிட்டு தக்காளியும் கொஞ்சம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கலாம். அதில் நம்ம இடித்து வச்ச பூண்டையும் ஜீரகத்தையும் அதில் போட்டுடலாம். இந்த ஃப்ளேவரே ரொம்ப நல்லாயிருக்கும். வேக வச்ச பருப்பில் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது வெங்காயம் தக்காளி போட்டுட்டு அது கூடவே காரத்துக்கு காஞ்ச மிளகா ஒரு 4-5 கிள்ளி போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நம்ம வேக வச்சுருந்த பருப்பை அந்த தண்ணியோடையே ஊற்றிட்டு நல்லா கொதிக்க விட்டு பச்சை வாசனையெல்லாம் போனோன்னே நம்மளுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சியில் தேவையோ அந்த அளவுக்கு அதை கொதிக்க வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ரசம் டேஸ்ட்டும் இருக்காது, வெறும் பருப்பு டேஸ்ட்டும் இருக்காது. ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஆனால் நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தயிரும் எண்ணெயும் நெய்யும் எண்ணெயும் போட்டு தாளித்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து எல்லாருமே நெய் ஊற்றி அவங்கவுங்க சாப்பிட்டுக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் விட்டு தான் தாளிச்சிருந்தேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. வெண்டைக்காய் பொரியலையும் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். பருப்பும் ரெடி ஆயிடுச்சு. அன்னைக்கு எங்களுக்கு லஞ்சுக்கு சாதம், பருப்பு, வெண்டைக்காய் காரக்கறி, அது கூடவே மாம்பழம் வச்சு அன்னைக்கு லஞ்சை ஓட்டியாச்சு. ஈவினிங் வந்து போண்டாவும் டீயும். இது வந்து தயிர்.
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து போண்டாவும் டீயும் வச்சு சாப்பிட்டாச்சு. நைட்டுக்கு எப்போதும் போல் நம்ம 2 டின்னர் ரெசிபி செய்ய வேண்டியதாக இருந்தது. அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக ஜீரகம் தாளித்து வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு, எப்படி இருந்தாலும் 2 டின்னரோ இல்லை 2 பிரேக்ஃபாஸ்ட்டோ செய்ய வேண்டியதாக இருக்குது. அதை நல்லா வதங்கினோன்னே நம்ம தக்காளி அது கூட போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு, அன்னைக்கு நான் வந்து மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், மீட் மசாலா போட்டு தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அன்னைக்கு. கொண்டக்கடலையை ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து இதெல்லாம் பொடியெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே கொண்டக்கடலையை அது கூட போட்டு நம்மளுக்கு தேவையான கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா குக் பண்ணி எடுத்தாச்சு. நைட்டுக்கு சப்பாத்தி போட்டு இந்த இதுவும் வச்சாச்சு. எங்களுக்கு தோசையும் காலையில் வச்ச தக்காளி வெங்காய கடையல் அதையும் போட்டாச்சு. இது வந்து ஸ்வீட்டு கொஞ்சோண்டு நாட்டு சக்கரை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், ஆனால் இது போட்டால் தான் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்குது. அதனால் வந்து நாட்டு சக்கரை போட்டாச்சு. நல்லா கெட்டியாக ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. சப்பாத்தியும் ரெடி பண்ணியாச்சு. சப்பாத்தியும் அந்த கொண்டக்கடலை மசாலா மாதிரி பண்ணது. எங்களுக்கு தோசை, காலையில் செஞ்ச வெங்காய தக்காளி கிரேவி மாதிரி அதுதான். Thank you.